Hi guys, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அதோட லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்ன பார்த்தீங்கன்னா, company name M N C engineering private limited தான். இந்த நிறுவனத்தில் நல்ல ஒரு high salary plus O T bonus எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக, அதாவது இப்போ கரண்ட்டாக முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டர்லேயோ மேனுஃபேக்சரிங் செக்டர்லேயோ வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ட்ரைனிங் கொடுத்து உங்களை எடுத்துக்கிடுவாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, ப்ரொடக்ஷன், ஹெல்ப்பர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எடுத்துகிட்ருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட், மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அபோவ் ஃபோர்டீன் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஹை சேலரியாக இருக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாவே. அதற்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ண வர ஓடியாக கன்வெர்ட் பண்ணி அதற்கான சம்பளமும் உங்களுக்கு தனியாக கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆடாகும் பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. வருடம் வருடம் உங்களுக்கான இயர்லி போனஸும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்லாம் கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், கிண்டி, பூந்தமல்லி இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் இந்த கம்பெனிலேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டேரெக்டாக போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பேசிக்காக தான் இருக்கும், மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம பிரபா டிஜிட்டல் ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புல எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.